அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Paavalan garlic. நமது யூடியூப் சேனலில் இந்த வீடியோவில் வடுகப்பட்டி பூண்டு சந்தையில் விற்பனை செய்யப்படும் பூண்டுகளின் வகைகள், அளவு ரீதியாக அவை தரம் பிரிக்கப்படும் விதங்கள் ஆகியவற்றை குறித்து பார்க்கலாம். நமது வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வடுகப்பட்டி பூண்டு சந்தையில் விற்பனை செய்யப்படும் பூண்டுகளின் வகைகள்: Naattu Poondu, ஹிமாச்சல் பூண்டு, காஷ்மீர் பூண்டு, கொடைக்கானல் மலைப்பூண்டு, ஊட்டி விதைப்பூண்டு, மேட்டுப்பாளையம் விதைப்பூண்டு ஆகியவை விற்பனை செய்யப்படுகின்றன. மேற்படி பூண்டுகளில் Naattu Poondu புங்கி சைஸ், மீடியம் சைஸ், நடப்பு size, laddu size, bomb size, extra bomb size, உதிரி என வகைப்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்படுகிறது. ஹிமாச்சல் பூண்டு ஆனது M mark, D mark, C mark, single A, double A, triple A, 4A, 5A, KDM, உதிரி உள்ளிட்டவையாக தரம் பிரித்து விற்பனை செய்யப்படுகிறது. அதுபோலவே பிற பூண்டுகளான காஷ்மீர் பூண்டு, ஊட்டி சீட்ஸ், கொடைக்கானல் ஆகிய பூண்டுகளும் பல்வேறு வகையில் தரம் பிரித்து விற்பனை செய்யப்படுகிறது. காஷ்மீர் பூண்டு single A, double A, triple A, 4A, 5A உதிரி பூண்டு என வகைப்படுத்தப்பட்டும், ஊட்டி விதைப்பூண்டானது புங்கி பூண்டு, single A, double A, triple A, 5A, 4A உதிரி பூண்டு என வகைப்படுத்தப்பட்டும் சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது. கொடைக்கானல் பூண்டு ஆனது மருத்துவ பயன்பாட்டுக்காக பதப்படுத்தப்பட்ட முறையில் தயாரிக்கப்பட்டு அதுவும் அளவின் அடிப்படையில் புங்கி சைஸ், மீடியம் சைஸ், நடப்பு size, laddu size, bomb size, extra bomb size, உதிரி என தரம் பிரித்து விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டுகளின் வகைகளை இன்றைய வீடியோவில் நாம் தெரிந்து கொண்டோம். அடுத்த வீடியோவில் பூண்டுகளின் தனித்த சிறப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். தொடர்ந்து பூண்டுகளை பற்றிய விவரம் மற்றும் கொள்முதலுக்கு பாவலன் கார்லிக் யூடியூப் சேனலை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.